ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். இந்த அக்னி நட்சத்திர வெயிலில் வந்து பார்த்தோம் அப்படின்னா, இப்போ தான் மார்னிங் நைன் ஓ கிளாக், சூரியன் நல்லா வந்துகிட்டு இருக்கு. இப்போ வெயிலோட தாக்கம் வந்து ஆரம்பிச்சிடுது. இதில் வந்து மொட்டை மாடியிலேருந்து தண்ணி பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. அதாவது பூச்சு வேலை முடிஞ்சு, சுவத்து கட்டுமான வேலை முடிஞ்சு, அந்த பூச்சு வேலை ஆரம்பிக்க முன்னாடி சுவத்தை நனைப்பாங்க இல்லையா, அந்த ஒர்க் தான் இது. ஸோ இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா, இந்த உலகத்தில் வந்து எவ்வளோ வேலைகள் இருக்குது. ஸோ கடினமான வேலைகள், எந்த வேலையுமே எளிதான வேலைன்னு சொல்ல முடியாது. ஸோ கடினமான வேலைகள் இதுவும் ஒன்று தான். ஸோ மூன்றாவது மாடியிலிருந்து தான், அதாவது இரண்டு தளத்துக்கு மேலே இருந்து தான் இந்த எடுத்துகிட்டு இருக்கிறோம். ஸோ அப்பா தான் தண்ணி பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. சோத்து விளிம்புல தான் அந்த ஒர்க்கை பார்க்கணும். கொஞ்சம் கஷ்டமான ஒர்க்கு தான். ஸோ அதனால் நமக்கு இறைவன் கொடுத்த ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து நம்ம வீணடிக்காமல், அது சின்ன ஆப்பர்ச்சுனிட்டி இருந்தாலும் நம்ம அதை வந்து சரியாக பயன்படுத்தணும் அப்படின்னா நமக்கு பெரிய பெரிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும் அப்படிங்கிறதுக்கு ஒரு மோட்டிவேஷ்னலாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி தான் அந்த வீடியோ ஷேர் பண்ணுறோம். Okay friends, thank you.